அட்வான்ஸ் க்ரோ ஹேர் க்லோஸ்கின் நிறுவனத்தின் எழுபத்தைந்தாவது கிளையை திருவள்ளூர் நகரமன்ற தலைவர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்தியா முழுவதும் உதிர்ந்த முடியை மீண்டும் வளர வைப்பது மற்றும் முகத்தினை மெருகூட்டுவதற்கான க்ரோஹேர் க்லோஸ்கின் கிளினிக்கின் எழுபத்தைந்தாவது கிளை திறப்பு விழா நிறுவனர் சரண்வேல் ஜெயராமன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருவள்ளூர் நகரமன்ற தலைவர் உதயமலர் பொன்பாண்டியன், முன்னாள் நகர்மன்ற தலைவர் பொன்பாண்டியன் மற்றும் சின்னத்திரை நடிகை ஷல்மா ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு அட்வான்ஸ் க்ரோஹேர் க்லோஸ்கின் கிளினிக்கின் எழுபத்தைந்தாவது கிளையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். பின்னர் கிளை திறப்பு விழா குறித்து நிறுவனத்தின் நிறுவனர் சரண்வேல் ஜெயராமன் கூறுகையில், திருவள்ளூர் சென்னைக்கு மிக அருகாமையிலும் சென்னைக்கு அடுத்தபடியான வளர்ச்சியை நோக்கி இருப்பதாலும் திருவள்ளூரில் தற்பொழுது இந்த கிளினிக் கிளை தொடங்கப்பட்டுள்ளது. திருவள்ளூரில் உள்ளவர்கள் வேறு எங்கும் சென்று அழகாக வேண்டிய அவசியம் இல்லை. திருவள்ளூர் மக்களை அழகு ஊட்டுவதற்காகவும் அதனால் மேலும் அவர்களின் வருமானம் அதிகரிப்பதற்காகவும் இந்த கிளை திருவள்ளூரில் தொடங்கப்பட்டுள்ளது. கூகுளை பார்த்து உதிர்ந்த முடியை வளர்ப்பது, முகத்தை தெளிவுபடுத்துவது என ஆயில்கள் வாங்கி பயன்படுத்தாமல் அங்கீகரிக்கப்பட்ட கிளினிக் சென்று மருத்துவர்களிடம் ஆலோசனை பெற்ற பின்னரே மருந்துகளை பயன்படுத்த வேண்டும். முடியை நிச்சயம் வளர்க்க முடியும், முகத்தை நிச்சயம் தெளிவுபடுத்த முடியும். அதற்கு நாங்கள் உங்களுக்கு உறுதி அளிக்கிறோம். அதற்கான எந்திரங்களும் தற்பொழுது திருவள்ளூர் கிளினிக்கில் பொருத்தப்பட்டுள்ளது.
வந்து more than eighty plus clinics இருக்கு. எல்லா கிளினிக்குமே ஓடி ஒரு காமன் ஒரே ஒரு இடத்துல ஓடியை வச்சு நிறைய சென்டர்ஸ் வச்சு எல்லாரையும் அங்கே கிடையாது. இதுதான் கிளைண்ட்டுக்கு.
உங்களோட இடத்துக்கே உங்களை தேடி இவங்க வந்து ஒரு பெரிய கிளினிக் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க. Thank you.
Good evening everyone. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்று திருவள்ளூரில் Advance Grow Hair Advance Glow Skin Clinic, which is seventy fifth clinic, இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். என் பேர் சரண்வேல் ஜெயராமன். I am the brand founder and thanks to the chief guest, chairman madam and ex chairman sir and celebrity ma'am Salma, right? Yeah. So and our franchisee partner, so all the people here. So இது இது வந்து எழுபத்தஞ்சாவது கிளினிக்குங்க. தமிழ்நாட்டில் இது நாற்பத்தி ரெண்டாவது clinic. So within two and half years we have come to this stage of opening seventy five clinics India ஃபுல்லாக. இந்தியா ஃபுல்லாக with two brands we have more than eighty plus clinic இருக்குது. So very soon we'll be achieving our hundred clinic, and this clinic is a cosmetic கிளினிக்குங்க. It's all about a hair regrowth and a skin clinic. So hair ரீக்ரோத்தும் ஸ்கின்னும் திருவள்ளூரில் இந்த மாதிரி ஒரு கிளினிக் இல்லவே இல்லை.
So திருவள்ளூரில் ஏன் இந்த கிளினிக் அப்படின்னா, திருவள்ளூரில் இருக்கவங்களும் it's more than a Chennai city now, it's developing and we want to be here. So that is a major reason. And இங்கே இருக்கவங்க இனிமேல் வேற எங்கேயுமே போக தேவையில்ல. இங்கே இருக்கவங்களையும் நாங்கள் அழகாக ஆக்கலாம். அண்ட் இங்கே அழகாக ஆக்குனா நீங்கள் அழகாக இருக்கும் போது தான் உங்களால் எதுவுமே சம்பாதிக்க முடியும், உங்களை நீங்கள் யாருன்னு ரெப்ரசன்ட் பண்ணிக்க முடியும். இது எல்லாத்துக்கும் மேலே கல்யாணம் ஆகணும்னாலும் எனக்கு அழகாக இருக்கணும். ஸோ கார் இருக்குது, எனக்கு இங்கே திருவள்ளூரில் நூறு ஏக்கரா இடம் இருக்குது அப்படின்னாலாம் யாரும் பொண்ணு தர மாட்டாங்க. நம்ம அழகாக இருந்தால் தான் எனக்கு பொண்ணு தருவாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு பேசிக்காக உங்களோட ஹேர், உங்களோட ஸ்கின்னை முதல்ல எப்படி அதை பாதுகாக்கணும், அது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா we all blessed with nice hair and nice skin. So அதை எப்படி நம்ம பாதுகாக்கிறது அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் ரீசன். அப்படி இல்லை என்னால் பாதுகாக்க முடியல, எனக்கு எல்லாமே போயிடுச்சு, இல்லை I am getting hair fall அப்படின்னா, இல்லை ஸ்கின் ப்ராப்ளம்னா அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம். அப்படி ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு எங்கே போகணும் அப்படின்னா, அமேசான் கார்ட்லேருந்து ஒரு எண்ணெய் கிடைக்கும், அதை தடவுனா முடி வந்துருமா? ஸோ அதெல்லாம் பார்த்து கூகுளில் வாங்கி எல்லாம் தடவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கூகுளில் என்னெல்லாம் வருதோ, எதெல்லாம் பார்க்குறோமோ கூகுளில் everything started using all this thing, but nothing will give a result and all this stuff. ஏன்னா கூகுளுக்கு தெரியாது இவர் ஜி டிவியில் ஒர்க் பண்ணுறாரா, இவர் வந்து கலைஞர் டிவியில் ஒர்க் பண்ணுறாரா, இல்லைன்னா இவர் வந்து சன் டிவியில் ஒர்க் பண்ணுறாரான்னு தெரியாது. கூகுள் டெய்லி இவர் எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணுவாருன்னு தெரியாது. கூகுள் இவர் ப்ரெஸ்ஸுக்கு மீட்டுக்கு போனார்னா இவர் எவ்வளோ நேரம் இருப்பார், தூங்காமல் கண்ணு முழிச்சிட்டு இருப்பாருன்னு தெரியாது. இவருக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு தெரியாது. ஸோ கூகுளுக்கு அதெல்லாம் தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு பற்றி, இல்லை உங்களோட லைஃப் ஸ்டைலை தெரிஞ்சுக்கணும்னா you to come and meet the proper dermatologist or trichologist. அப்போ அவங்கள உங்க எக்ஸாமின் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், எப்படி இதை ரெக்டிஃபை பண்ணலாம், அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்றது எல்லாமே சொல்லிட்ட பிறகு தான் that you to take the treatment. So don't blindly trust your friends or Google and take some treatment for your hair regrowth or skin treatment. Please go to the clinic which is authorized, which has all the license, which has all the procedures and which has proper doctors. அப்போ உங்களுக்கு ப்ராப்பரான தீர்வு கிடைக்கும். முடி கண்டிப்பாக எல்லாராலையும் வளர்க்க முடியும் அண்ட் ஸ்கின் அழகாகவும் வச்சுக்க முடியும். அதுக்கு we can guarantee you hundred percent if you come for the right treatment or right treatment place. So இதுதான் பேசிக். அண்ட் இங்கே இருக்க மிஷினரிஸ் எதுவுமே திருவள்ளூர் மட்டும் இல்லை, சென்னையிலேயே இல்லை. ஸோ சென்னையில் நம்ம கிளினிக்ல மட்டும்தான் இந்த மிஷினரிஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே கொரியாலேருந்து இம்போர்ட் பண்ணி ஸோ சில மிஷினரிஸ்லாம் வச்சுருக்கோம். ஏன் இந்த மிஷினரிஸ்லாம் இருக்குன்னா, சில பேரோட லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ரொட்டீனாக வந்துட்டு இருக்கும். என்னால் இதெல்லாம் பண்ணவே முடியாது. சில பேருக்கு டயபெட்டிக் வந்துச்சுன்னா உடனே டேப்லெட் எடுப்பாங்க, திருப்பி விட்டுருவாங்க. அந்த மாதிரி சில மெடிசன்ஸ்லாம் எடுக்க மாட்டாங்க, சில ட்ரீட்மெண்ட்ஸை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. பட் இந்த மாதிரி சில மிஷினரியில் where we can make it happen faster and make sure that we give a proper result to you people. So அதுக்கு தான் இந்த மிஷினரிஸும் இருக்குது. Please visit the clinic, எல்லாத்தையும் பாருங்க. We are not asking you to come and take the treatment or எல்லாமே வந்து பாருங்க, so that you get an exact result, what is there, how the no existing customers are getting results. இதெல்லாம் பார்த்தாவே உங்களுக்கு வந்து எல்லாமே ஐடியா கிடைக்கும். So these are the things which is there for the hair and skin. So I want your wishes and blessings from all your people to support us and to grow us very big.